அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் அம்புலி பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய செயல் ஐந்தாவது செயல். விடமொழுகும் துளைமுன் எயிற்றவன் கட்செவி விரிக்கும் பண அடவியரா மென்மொழி உடற்பெரும் பகுவாய் அரா வடிவை வெம்பசி எடுத்து வெம்பி குடதிசை கோடையை பருகி குணக்கெழும் கொண்டலை அருந்தி வாடை கொழுந்தையும் தென்றலையும் அள்ளி குடித்து கொழுங்கதிரை உண்டது. இனி உன் இடமொழிய வேறோர் இலக்கில்லை. நீ அதற்கு எதிர் நிற்க வல்லை அல்லை. இவளுடன் கூடி விளையாடி நீ இங்கே இருக்கலாம். இங்கு வந்தால் ஆடல் புனையும் மயிலுண்டு உனக்கு உதவி. ஆகையால் அம்புலி ஆட வாவே. அரவின் முடிநெளிய முதுகில் வரு குமரனுடன் அம்புலி ஆட வாவே. தெளிவுரை: நஞ்சினை உடைய துளையோடு கூடிய வளைந்த பற்களை பெற்றிருக்கும் வலிமை மிக்க பாம்பானது புள்ளிகளோடு கூடிய படங்களை பெற்றிருக்கும் உடலிலுள்ள தன் பிளவுபட்ட வாயினால் பசிக்கு வருந்தி மேற்கிலிருந்து வரும் கோடைக்காற்றை பருகியது. கிழக்கிலிருந்து வரும் கொண்டல் காற்றை அருந்தியது. வடக்கிலிருந்து வரும் வாடைக்காற்றையும் குளிர் என பொருட்படுத்தாது குடித்தது. தெற்கிலிருந்து தவழ்ந்து வரும் இனிமையான தென்றலையும் அள்ளி அருந்தியது. அப்பொழுதும் அதன் பசி தீரவில்லை. செழித்த கிரணங்களை உடைய சூரியனையும் உண்டது. இனி உன்னை தவிர உண்ணுவதற்கு வேறு எதுவும் இல்லை. உன்னை பற்ற வரும் அப்பாம்பினை எதிர்த்து போராடுவதற்குரிய ஆற்றலும் நின்பால் இல்லை. எனவே இவனுடன் கூடி, இவனுடன் இந்த இடத்துல முருகனுடன் கூடி விளையாடி பாதுகாப்பாகவே நீ இங்கே இருக்கலாம். இங்கே இவனுடன் இருந்தால் வலிமை மிக்க மயிலின் உதவியால் உனக்கு கிட்டும். மயிலின் உதவி உனக்கு கிட்டும். எனவே பாம்பின் பயமின்றி அம்புலியே இப்பெருமானுடன் விளையாட வா. அரவின் முடி நெளியும்படியாக கொத்தி குதறும் மயிலின் மீது ஆரோகணித்து வரும் எம் குமரன் அடி வேலனுடன் சந்திரனே விளையாட வருக வருக என்று சொல்வதாக அமைந்திருக்கின்றது. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாம்பு மிகுதியான பசியினை பெற்றுள்ளது. நான்கு திசைகளில் வரும் காற்றினை உண்டு பார்க்கின்றது, சூரியனையும் உண்டு பார்க்கின்றது. எனவே இனி உன்னை தான் உண்ண வரும். உன்னைன்னா அந்த இடத்துல சந்திரனாகிய உன்னையும். எனவே நீ முருகப்பெருமானிடம் அன்பு கொண்டு விளையாட வந்தால் அவனுடைய மயில் அந்த பாம்பினை வரவொட்டாது தடுத்து நிறுத்தும் என்று சாமர்த்தியமாக அச்சம் காட்டி விளையாட அழைக்கின்றார் ஆசிரியர். சாம பேத தான தண்டம் என்ற நான்கு வகையில் இது பேத வகையைச் சார்ந்ததாகும். இதனுடைய தொடர் சிறப்புரை பகுதியை பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.